அனைவருக்கும் வணக்கம். மக்கள் நல பணியாளர்கள் இன்றைக்கு தங்களுடைய உரிமைகளுக்காக போராடி 11வது நாளாக இன்றைக்கும் ரிப்பன் பில்டிங் முன்னாடி உண்ணாவிரதம் உட்கார்ந்திருக்காங்க. அவர்களுடைய துயரிலே பங்கேற்கவும் அவர்களிடம் கலந்து ஆலோசிக்கவும் இன்னைக்கு நான் நேரடியாக வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடியே நான் வந்திருப்பேன், சுற்றுப்பயணத்தில் இருந்ததுனால வர முடியல. இன்றைக்கு சென்னைக்கு வந்த ஒரு வேற ஒரு விஷயமா, அதனால இப்போ வந்து அவங்கள சந்தித்து விட்டு இப்போ சேலம்க்கு போயிட்டு இன்னைக்கு ஈவினிங் மேட்டூர்ல இருந்து எங்களுடைய பயணத்தை நான் ஆரம்பிக்கிறேன். இப்போ மக்கள் நல பணியாளர்களிடம் நான் கேட்கும்போது அவங்க சொல்றது ஒரே ஒரு விஷயம், அவங்க வந்து தேர்தல் வாக்குறுதியில இப்போ ஆளும் அரசு எங்களை எல்லாம் பெர்மனன்ட் பண்ணுவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாம இப்ப தனியாருக்கு இருக்கின்ற இந்த 2 ஜோனையும் விட்டு கொடுக்குறாங்க. முன்ன வந்து நாங்கள் 23,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ 15,000 16,000 தான் கொடுக்குறாங்க. இது எப்படி எங்கள் குடும்ப செலவுக்கு சரியா வரும்? விலைவாசி உயர்வு, பல பிரச்சனைகள்ல இருக்கிறோம். அதனால எங்களுக்கு கவர்மெண்ட்லேயே எங்களுக்கு பெர்மனண்ட்டாக ஜாப் கொடுத்து பழைய 23,000 சம்பளம் கொடுக்கணும். இதுதான் அவங்களுடைய மெயின் கோரிக்கை. அது மட்டும் இல்லாமல் திமுக அரசு ஏற்கனவே தேர்தல் வாக்குறுதியில சொன்னது போல அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். அது நிறைவேறும் வரை எங்களுடைய உண்ணாவிரதம் தொடரும் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரோடையும் நான் பேசிட்டு தான் வந்தேன். அரசாங்கத்துக்கிட்ட நான் கேட்டுக்கிறது என்னன்னா, உறுதியாக நீங்க கொடுத்த வாக்குறுதியின்படி அவர்களுக்கு பெர்மனன்ட் ஜாப் கொடுத்து 23,000 வழங்க வேண்டும் என்று தேமுதிக சார்பாக நான் சொல்றேன். ஏன்னா இது வந்து அவங்க வந்து இன்னைக்கு கார்பரேஷன்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க. இந்த சிட்டி சுத்தமா இருக்கணும்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் மக்கள் நல பணியாளர்கள் தான். இன்னைக்கு அவங்க யாரும் வந்து எல்லாம் ஏழ்மையில இருக்காங்க, வறுமையில இருக்காங்க. இன்னைக்கு வந்து நேற்று கூட நான் சேனல்ல டிவியில பார்த்தேன், மழை பெய்யுது, மழை இருந்தாலும் அவங்க யாரும் எந்திரிக்கல. ஏன்னா அவங்களுக்கு மழையோ வெயிலோ குப்பைகளோ அசுத்தமோ எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அதுலேயே வாழ்றவங்க. அதனால நிச்சயமாக அவங்க உறுதியானவங்க. அவங்க எடுத்துக்கிட்ட அந்த உறுதியில இருந்து நிச்சயம் அவங்க வந்து நல்லபடியாக வீடு திரும்பணும் என்றால் அரசாங்கம் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றி அவர்களை அனைவரையுமே வந்து அந்த பெர்மனன்ட் ஜாப் கொடுத்து அவங்க கேட்குற அந்த சம்பளம் 23,000 தரணும். அது வரைக்கும் தேமுதிக அவங்களுக்கு துணை நிற்கும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடன் கழக செயலாளர் பார்த்தசாரதி மாறன், எங்களுடைய மாவட்ட செயலாளர், நிர்வாகிகள் எல்லாருமே இங்கே வந்திருக்கோம். எனவே தேமுதிக மக்கள் நல பணியாளர்களின் கோரிக்கைக்கு நாங்கள் நிச்சயமாக துணை நிற்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
11 நாட்களாக இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. முதல்வர் வந்து சந்திக்காத காரணம் என்னவாக இருக்கும்?
அது நீங்க அவங்க கிட்ட தான் கேட்கணுங்க, ஆளுங்கட்சிகிட்ட தான் நீங்க கேட்கணும். ஏன் வந்து இதுவரைக்கும் முதல்வர் வந்து சந்திக்கவில்லை அப்படின்ற கேள்வியை நீங்க ஆளும் தரப்பு கிட்ட தான் கேட்கணும். இப்ப ரிப்பன் பில்டிங் இருக்கு, உள்ள மேயர் பிரியா இருக்காங்க, அமைச்சர் சேகர் பாபு இருக்காரு. அவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னு தெரியல. வராங்க, பேசுறாங்களே காண்டி அவங்க கோரிக்கை இது வரைக்கும் நிறைவேற்றலை. இன்னையோட 11 நாள் அவங்க உட்கார்ந்துருக்காங்க. மனிதாபிமானத்தின் அடிப்படையில இரவானால் மழை வருவதற்காக நிச்சயமாக அவங்களுக்கு செவி சாய்த்து இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி இந்த அரசு உடனடியாக ஏற்படுத்தணும். இல்லைன்னா இது எல்லா கட்சியும் சேர்ந்து இந்த போராட்டம் இன்னும் பெரிய லெவல்ல தான் போகும். ஏழைகளுக்கு இந்த அரசு துணை நிற்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
நிறைய வந்து நம்ம
இல்ல, அவங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்தது உண்மைன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. அதனால அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதி அந்த புக் எடுத்து பார்த்தோம்னா அது தெரிஞ்சிடும். கொடுத்ததை நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. ஏன்னா ஒட்டுமொத்த பேர்ட்டையும் நான் பேசிட்டு தான் வரேன். அவங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தபடி நிறைவேற்றி எங்களுக்கு பர்மனெண்ட் ஜாப் வேணுங்கிறாங்க. அவங்க வேலை தான் வேணுன்றாங்க, வேற ஒன்றும் கேட்கல. அதே மாதிரி அவங்களுடைய பழைய சம்பளம் என்னவோ 23,000 அவங்க தரணும்னு கேட்குறாங்க. இது நியாயமான ஒரு கோரிக்கை தான்.
மேடம், சுதீஷ் அவர்கள் அவரோட சமூக வலைதள பக்கத்துல உங்களுடைய புகைப்படம், ஜெயலலிதா அவர்கள் புகைப்படம் சேர்த்து போட்டிருக்காரு.
ஆமாங்க, இது நான் பார்க்கறதுக்கு என்ன இருக்கு, நேற்று வந்து ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் எனக்கு வந்து கொடுத்தாங்க.
எப்படி பாக்குறீங்க?
அதனால தான் நான் வந்து இன்னைக்கு சுற்றுப்பயணத்தை பிரேக் பண்ணி இன்னைக்கு ஒரு நாள் வந்திருக்கேன். அது என்னன்னா, ஆளுமை மிக்க பெண் அரசியல்வாதி அப்படின்னு பெண்களுக்கான ஒரு விருது வழங்கும் விழா அவதார் அப்படின்ற ஒரு கம்பெனியும் சக்தி மசாலாவும் இணைந்து வழங்கினாங்க. லேடி ஆண்டாள் ஸ்கூல்ல அந்த நிகழ்ச்சி நேற்று நடந்தது. அந்த விழாவில் நாங்கள் பங்கேற்றோம். அப்போ சுதேஷ் வந்து அவர் பேசுகிறப்போ அவர் சொன்னது வந்து, பொதுச் செயலாளராக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இங்கே சிங்கப்பெண்ணா இருந்தாங்க. அவங்களுக்கு பிறகு என் சகோதரி ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இன்னைக்கு இவங்களும் தன்னுடைய முழுதுமாக அரசியலில் ஈடுபட்டு இன்னைக்கு சிங்கப்பெண்மணியாக இருக்காங்க அப்படின்னு அவர் வந்து பேசினாரு. இது வந்து இன்னைக்கு எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல யாரோ எங்க ரெண்டு ஜெயலலிதா அம்மாவையும் என்னையும் சேர்த்து ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. அதை எடுத்து சுதீஷ் தன்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் போட்டிருக்காரு. இது இன்னைக்கு வைரல் ஆயிருக்கு. என்ன கேட்டால் நான் ஒரே ஒரு பதில் உங்களுக்கு சொல்றேங்க. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒரு சூரியன் ஒரு சந்திரன் தான். அது மாதிரி ஒரு எம்ஜிஆர், ஒரு ஜெயலலிதா, ஒரு கலைஞர், ஒரு கேப்டன் தான். அவர்களிடத்தை இன்னொருவர் வந்து யாரும் நிரப்ப முடியாது. அதே மாதிரி ஒரு பிரேமலதா விஜயகாந்த் தான், ஏன் இடத்தை யாரும் நிரப்ப முடியாது. ஏன்னா இன்னைக்கு கேப்டன் இல்லாத போதும் அதே கேப்டன் எனக்கு கொடுத்த அந்த பயிற்சி, நம்பிக்கை, தைரியம், அந்த உறுதியோடு இன்னைக்கு கேப்டன் வழியில நானும் எங்கள் கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் இன்னைக்கு பயணித்து கொண்டிருக்கிறோம். எனவே இங்க ஒருத்தருக்கு பதில் இன்னொருத்தர் யாரும் வர முடியாது. அதனால ஜெயலலிதா அம்மையார் வந்து இரும்பு பெண்மணி. அவங்க சாதனை செய்தவர்கள், முதல்வராக இருந்தவர்கள், எத்தனையோ சவால்களை சந்தித்தவர்கள். அது மட்டும் இல்லை, என்னிடம் ஒரு முறை நீங்க நான் கட்சி ஆபீஸ்ல இருக்கிறப்போ பிரஸ் மீட்ல கேட்டாங்க, அரசியலில் நீங்கள் யாரை ரோல் மாடலாக எடுத்துக்கொள்கிறீர்கள்? அப்ப நான் தெளிவாக சொன்னேன், நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்கின்ற ஒரு ஆளுமை, முதல்வராக பல சவால்களை சந்தித்து இன்னைக்கு இரும்பு பெண்மணியாக ஒரு லயன் லேடியாக இருக்கின்ற அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான் என்னுடைய அரசியல் ரோல் மாடல் என்பதை நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அதனால இன்னைக்கு வந்து அது சோசியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கேக்காண்டி வேற ஒண்ணுமே இதுல கிடையாது. அது மட்டும் இல்லை, நீங்க கேட்கலாம், ஏன் வந்து நீங்க மட்டும் கேப்டன் படத்தை யாரும் யூஸ் பண்ணக்கூடாது, நீங்க எப்படி ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை யூஸ் பண்ணலாம் நீங்க கேட்கலாம். அதுக்கும் நான் பதில் சொல்றேன். கேப்டன் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களை தன்னுடைய மானசீக குருவாக நடிகராக இருந்த காலத்திலிருந்து அறிவிச்சவர். ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் எம்ஜிஆர் ஸ்கூலுக்கு 50,000 அந்த குழந்தைகளுக்கு உணவளிப்பதை பல ஆண்டுகளாக வறுமை ஒழிப்பு தினமான ஆகஸ்ட் 25 கேப்டன் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கார். அவர் எல்லா பேட்டிகளையும் சொல்வார், என்னுடைய மானசீக குரு எம்ஜிஆர் தான். இன்றளவும் நம்ம தலைமை அலுவலகத்தில் எம்ஜிஆர் சிலை இருக்கு, புகைப்படம் இருக்கிறது. அந்த மாதிரி கேப்டன் தான் எங்களுடைய அரசியலில் மானசீக குரு, எங்களுக்கு கேப்டன் தான் அப்படின்னு சொல்லட்டும். சொல்றவங்க கேப்டன் படத்தை பயன்படுத்திக்கலாம், எங்குமே பயன்படுத்த மாட்டாங்க. ஆனா அவங்க வால் போஸ்டர்லயும் அவங்க சோசியல் மீடியாலையும் மட்டும் பயன்படுத்துவதை தான் நாங்க அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றோம். கேப்டன் தான் எங்களுடைய மானசீக குரு, அவர் தான் எங்களுடைய அரசியல் குருன்னு சொல்லட்டும். அவர்களுக்கு தேமுதிகவே நிச்சயமாக அனுமதி வழங்குவோம்.
மேடம், தொடர்ச்சியாக ஒரே ஒரு கேள்வி. தொடர்ச்சியாக வந்து கார்பரேட் வசம் வந்து ஒப்பந்தங்கள் போறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, தொடர்ந்து வந்து இல்ல இன்னைக்கு வந்து அரசு சம்பந்தப்பட்ட துறைகளை அத்தனையும் தனியார் மயமாகவே மாற்றுவது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கதுங்க.
இவங்களோட அடிப்படை கோரிக்கை அதுதான்.
ஏன்னா அப்ப அரசாங்கம் எதுக்காக இயங்குது? மக்கள் வரி பண்ணி இன்னைக்கு அரசாங்கம் தான் வசூல் பண்றாங்க, தனியார் யாரும் வசூல் பண்ணலையே. அப்போ அரசாங்கம் வந்து இன்னைக்கு ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவைகளான இருக்க இருப்பிடம், குடிக்க தண்ணீர், உணவு, நல்ல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், சாலை வசதிகள், குப்பை கூலங்கள் இல்லாத ஒரு சுத்தமான ஒரு சென்னை மாநகரை உருவாக்க வேண்டியது அரசின் கடமை. எல்லாத்தையுமே தனியார் மயம் தனியார் மயம்னா அப்ப ஆட்சியை நம்ம தனியார் மயம் ஆக்கிடலாமா அப்படின்ற கேள்விதான் இங்க வரும். அது தவறுங்க. அப்போ ஏன் நீங்க வந்து வரி வாங்குறீங்க, ஏன் வரி வசூல் பண்றீங்க மக்கள்கிட்ட? இன்னைக்கு எல்லா வரியும் உயர்ந்து போயிருக்கு. கரண்ட் பில்லுல இருந்து அதே மாதிரி இன்னைக்கு சொத்து வரியில இருந்து எல்லா விலைவாசி உயர்ந்திருக்கு. எல்லா வரிகளையும் வசூல் செய்வது கவர்மெண்ட். அப்ப கவர்மெண்ட் தான் இதை ரன் பண்ணணுமே ஒழிய தனியார்கள் யாரிடமும் ஒப்படைப்பது தவறான ஒரு முன்னுதாரணம். இது தேமுதிக வன்மையாக கண்டிக்கிறது. நன்றி, நன்றி எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.